இல்ல, எத்தனை வாட்டி சொன்னாலும் கரெக்டா டைமுக்கு படத்துக்கு போகணும்னா போக மாட்டேங்களா, கிளம்ப மாட்டேங்களா?
ஒண்ணு எல்லாம் யாரு சண்டே அதுவுமா காலைல 11:30 மணி ஷோ போட சொன்னா, ஒண்ணு சாட்டர்டே நைட் ஷோ போட்டிருக்கணும், இல்லைன்னா மத்தியானம் 2 மணி ஷோ போட்டிருக்கணும்.
ஆஹா.
தூங்குறதே அன்னைக்கு ஒரு நாள் தான். இல்ல 11 இல்ல சமைச்சு வேற வச்சுட்டு வரணும். ஒரு ஹோட்டல் கூட்டு போவியா? அதுவும் பண்ண மாட்டேன்.
நம்ம ஒரு வாரத்துல ஒரு நாள் இவங்களை எங்கேயா கூட்டு போகணுமே அப்படின்னு நினைச்சு உன்னை கூட்டு போறேன் பாத்தியா? நிறைய பேர் இப்படிலாம் கூட்டு போக மாட்டாங்க.
எது?
ஒரு நைட் ஷோனா ராத்திரி படத்தை பார்த்துட்டு அப்படியே வீட்டுல இருந்து தூங்கிடலாம்.
இப்ப காலையில இன்னைக்கு ஒரு நாள் 10 மணிக்கு எழுந்துச்சு மெதுவா காஃபி குடிச்சு மெதுவா சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறனால அவசர அவசரமா வந்து நீ இப்படி பண்ணிட்ட.
சரி, நான்
ஆனாலும் பரவாயில்ல, நான் எதுக்கு வந்தேன்னா போற படம்
சகனா, நம்ம என்ன படத்துக்கு போறோம் தெரியுமா?
எங்க அண்ணன் பேரு.
ஆமா, எங்க மாமா பேரு.
உங்க அண்ணன், உங்க மாமா பேரா?
ஆமா,
ஆமா.
என்னது?
எங்க மாமா பேரு. எங்க அண்ணன் பேரு என்ன?
ராஜா.
ஏய், ஃபுல் பேரு.
ஓ, மகாராஜா.
எப்படி
எப்படிலாம் கனெக்ட் பண்ணதாலோ பாரியா.
அந்த பேருக்காக தான் நான் வரேன்.
ஓ, விஜய் சேதுபதிக்காக இல்ல.
அது விஜய் சேதுபதிக்காகவும் தான், நான் பேரு முக்கியம்ல.
சரி, வேற ஊரோ. நம்ம இன்னைக்கு பார்க்க போற படம் மகாராஜா.
மகாராஜா.
எவ்வளவு இன்ட்ரோ பிளாக் செமையா இருக்குல்ல. எங்க போனாலுங்க? எங்க இருக்காளுங்க? பாத்தியா, கரெக்ட் ஸ்பாட். இவங்களை தேடி போன இடத்துல அப்படி நெல்லை ஹாப்பி கப்பலுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸுங்க. எல்லாரும் எங்கிட்ட வந்து பேசுனாங்க, என் கூட வந்து போட்டோ எடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுங்க. அந்த வெற்றியெல்லாம் மக்களை நீங்க கொடுத்தது தான், நீங்க கொடுத்த கமெண்ட் லைக் தான் எங்களை இன்னும் அதிகமான கண்டென்ட் யோசிக்க சொல்லுது. கண்டிப்பா தொடர்ந்து உங்களை நான் சிரிக்க வைப்போம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி மக்களே, நன்றி. சரி, படம் முடிஞ்சிட்டேன்னு சொல்லி வெளியே வந்து கார்ல ஏறி உட்கார்ந்தா என்னப்ல அமைதியா வரீங்க படம் பார்த்ததுல இருந்து.
ச்சே, நானும் மகாராஜா படம் அந்த டீசர்லாம் பார்த்துட்டு இப்படி இப்படி காட்டினானா, நான் அவனோட சவர பெட்டியை தான் எடுத்துட்டு போயிருவாங்க, அதை தான் தேடி கொடுக்க சொல்லி படம் வந்திருக்கோன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க படத்துல, குப்பை தொட்டியை காணும்னு சொல்லி கொடுக்குறான்.
ஆஹா.
குப்பை தொட்டி காணும்னா வந்து கேஸ் கொடுக்குறான்னு பார்த்து கேஸ்க்குள்ள போய் எங்கெங்கேயோ போகும்போது தான் தெரியுது படம் எங்கேயோ போய் நிக்குது. ஆனா பயங்கரமா ஒரு மாதிரி இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்ல, அது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. எல்லாமே ப்ரெடிக்டபிள் சீன் தான், ஆனா எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுதான் நடக்க போதும் நமக்கு தெரியுது, ஆனாலும் அதை நம்ம வந்து இந்த சீன் தானே அப்படின்லாம் நினைக்கவே முடியல. ஒவ்வொரு சீனுமே அப்படி விஜய் சேதுபதி வந்து வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஒரு பாம்பு சீன்லாம் இருக்கு படத்துல, அது பாத்தீங்கன்னா நமக்கே அப்படி படத்துல பார்த்தாலே அப்படி இருக்கு. மேபி வேற யாராவது ஒரு ஹீரோனா அந்த இடத்துல பயங்கர ஹைப் கொடுத்து பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா விஜய் சேதுபதி ரொம்ப சிம்பிளா அந்த இடத்துல ஆக்ட் பண்ணது வந்து அப்படியே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வருது. அதோட அவங்க பொண்ணு கேரக்டர்ல பண்ணியிருந்த பொண்ணும் நல்லா பண்ணியிருந்தா. ஸோ அந்த பொண்ணு நல்லா ஒரு ஸ்போர்ட்ஸ் கேர்ளு.
ஆனா இந்த படம் வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட் படம் நிறைய படம் வந்திருக்கு. நம்ம தமிழ் சினிமாலும் சரி, இந்தியன் சினிமாலும் சரி. வந்தாலும் எவ்வளவு திருந்த மாட்டேங்கிறானுங்களே இந்த மாதிரி இந்த சின்ன பிள்ளைங்களை அபியூஸ் பண்றது.
பொம்பளை குழந்தைங்க வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் கண்டிப்பா.
அம்மா, எதுக்கு அந்த அக்காவை அப்படி பண்ணாங்க? அந்த அக்கா ரொம்ப பாவம் இல்ல?
இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல?
12 வயசு குழந்தைதான் சஹானா. அவ கேக்குறா அந்த அக்காவை என்ன பண்ணாங்க, அந்த அக்கா பாவம் இல்லையான்னு. எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது யோசிச்சு பாருங்க.
இந்த மாதிரி பிள்ளை தான் அதுவும்.
ஆமா, இவளே மாதிரிதான், இவளை விட ஒரு 2 வயசு கூட, அவ்வளவுதான் அந்த குழந்தைக்கு. குழந்தைதான். ஆனா இந்த மாதிரி படம் நிறைய வந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. அந்த அக்காவை என்ன பண்றாங்கன்னு கூட அந்த குழந்தைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அந்த குழந்தைக்கும் புரியல.
இந்த இதே இப்ப பாருங்களேன், இப்ப என் பொண்ணே அந்த வயசு தான், இந்த பொய்வா கேட்கறா, மம்மி அந்த அக்கா என்ன பண்ணாங்க கேட்கறா. எங்களால என்ன பதில் சொல்லனே தெரியல. அப்படி ஒரு சமூகம் தான் நம்ம நாட்டுல இருக்குது பார்த்துக்கோங்க. எத்தனை படம் வந்தாலும் இவங்களை திருத்தவே முடியல. ஆனா இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு பாத்தீங்களா, இந்த பனிஷ்மெண்ட் தான் வந்து பேசும். உண்மையிலே பயங்கரமான பனிஷ்மெண்ட், எதிர்பார்க்கல அதை. என்ன
எல்லா கேர்ள்ஸும் சேஃபா இருக்கணும், இதுதான்.
எல்லா காலத்தும் சேஃபா இருக்கணும், வேற
வேற கான்ஃபிடென்ட்டா இருக்கணும்,
கான்பிடண்டா இருக்கணும், வேற
அவ்வளோதான்.
என்ன நடந்தாலும்
பயப்படக்கூடாது, போல்டா இருக்கணும்.
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது, போல்டா இருக்கணும்.
ஆனா பாவம் இல்ல, இந்த மாதிரி அந்த மாதிரி பண்றவங்கள என்ன பண்ணலாம்?
அவங்களெல்லாம் ஜெயிலில் போடணும்.
ஜெயில போடணுமா? விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணாரு?
லைஃப் டைம் சென்டென்ஸ் அவங்களுக்குலாம்.
Very good, okay. ஆனா இந்த டேரக்டர் வந்து நித்திலன், என்ன பேரு, நித்திலன் சுவாமிநாதன்.
சுவாமிநாதன்
அவரு உண்மையில அவருக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
அவரோட ஃபர்ஸ்ட் படமும் குரங்கு பொம்மை
குரங்கு விதார்த் சார் நடிச்சிருப்பாரு. குரங்கு பொம்மை ரொம்ப நல்லா இருக்கும். அந்த படம் பெருசா பேசப்படல, நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
எல்லாருக்குமே அந்த படம் குரங்கு பொம்மை எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
நம்ம தியேட்டர்ல தானே பார்த்தோம் அந்த படம்.
ஆமா பார்த்தோம், விதார்த்துக்காக நாங்க போய் பார்த்தோம். ஏன்னா விதார்த் யாருன்னா என்னோட ஃப்ரெண்டு காயத்ரி அவங்களோட ஹஸ்பண்ட் இது.
சார் எங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்.
ஆமா, அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அவரை தெரியும், ஆக்டரா தெரியும். அந்த அவரோட அந்த என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அப்படிங்க போய் எனக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிட்டாங்க. அதனால அவருக்காக நாங்க போய் தேட்டர்ல பார்த்தோம். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் தான் பண்ணிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சார் ரொம்ப சூப்பர் நித்திலன் சுவாமிநாதன் சார்.
ஃபர்ஸ்ட் சீனுக்கும் கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுற சீனுக்கும் கனெக்டே.
ஏன்னா சம்மந்தமே இல்லை, அங்கங்க துண்டு துண்டா வருது என்னன்னு பார்த்தா கடைசியில படம் முடியாம கனெக்ட் பண்ணுவாங்க.
படம் முடியும் போது தான் தெரியும், ஓகே அது பிளாஷ்பேக், இதுதான் ரியல்ன்றதே நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். சூப்பரா இருந்தது. நட்டி ரொம்ப சூப்பரா, ரொம்ப
நட்டி என்னடா இப்படி இருக்கிறாரு, என்னடா இப்படி காசு காசு போலீஸ்னால இப்படிதானே இருப்பானுங்க அப்படின்ற இடத்துல.
ஒரு
கிளைமாக்ஸ் கடைசியில போலீஸ் வந்து நல்லவங்க, போலீஸ்ல நல்லவங்க இருக்காங்க மாதிரி ஒரு விஷயத்த
ஒரு கட்டத்துல வந்து என்னடா இவரும் இல்லைன்னா இருப்பாரோ அப்படின்லாம் தோண வச்சுட்டு அவர் ஒரு இடத்துல சூப்பரா ஹீரோ ஒர்க் பண்ணிட்டாரு.
அப்படிதான் தோணுச்சு. ஆமா, ஹீரோயிசம் பண்ணிருப்பாரு.
சூப்பரா இருந்தது அந்த இது. ஆனா யாரெல்லாம் இதுல வந்து யாரெல்லாம் இதை பண்ணிருப்பாங்க, நம்ம இவங்கெல்லாம் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஆட்கள் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருப்பாங்க.
ஆமா, சிங்கம்புலி சார் வந்து அந்த படத்துல அந்த ஒரு ரோல் பண்ணிருக்காரு.
அபிராமி ரொம்ப நாள் கழிச்சு
அவரு நம்ம வேற மாதிரி பார்த்திருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது அவரை பார்த்து, வேற யாராவது நடிச்சிருக்கலாமோ அப்படின்னு.
எனங்களா, ஆமா, அவரை இந்த இதுல நடிச்சிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா அவரை நம்ம வந்து ஒரு மாதிரி காமெடி நல்ல நல்ல ஒரு இதுலயே நல்ல இமேஜ்லயே பார்த்துட்டோம்.
நல்லவராகவே நம்ம கரெக்ட்.
அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு பாய்ஸ் படத்துல வர்ற மணி கேரக்டர்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு இதுல.
மணிகண்டன் நடிச்சிருக்காரு. மணிகண்டன் அவர் கேரக்டர் நடிச்சிருக்காரு.
ஆமா, அவரும் நெகட்டிவ் ரோல் தான் பண்ணிருக்காரு. சோ
முதல்ல படம் வந்து எக்ஸலண்ட். எல்லாம் கண்டிப்பா ஃபேமிலியா சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் நீங்க
கண்டிப்பா கூட்டு போய் பாருங்க, எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், மெசேஜ் ஃபிலிம் தான்.
ஒரு மெசேஜ் படம் தான் இது. விஜய் சேதுபதி சார் வந்து உண்மையிலே நடிப்பு வந்து கிளைமாக்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வந்துடும். அப்படியே கலங்கிட்டு அப்படியே அவர் பேசவே மாட்டாரு. அதுல பெருசா பேசிருக்க மாட்டாரு, கிளைமாக்ஸையும் பேசிருக்க மாட்டாரு. அவரோட முகம் அந்த எக்ஸ்பிரஷன்ல வந்து அழ வச்சிருப்பாரு.
அதாவது எக்ஸ்பிரஷன்னா அவரோட ரியல் அவர்தான், அது அவ்வளவுதான்.
என்னடா இவர் நடிக்காரு, சிம்பிளா நடிச்சா சிம்பிளா நடிச்சா சொல்லுவாங்க.
நடிக்கிறாரானே தெரியல.
ஆனா கிடையாது, அவர் உண்மையில பயங்கரமான ஆக்டருங்க. நடிக்கிற மாதிரியே நடிக்கவே இல்லை. அதாவது அழுது உருண்டு புரண்டு தான் நடிப்பு, அப்படி கிடையாது. அவரு ஐஸ்ல அவர் முக பாவனா அதுல வந்து அவ்வளவு எக்ஸ்பிரஷன் இப்ப என்ன புள்ள இருக்குது, அவ்வளவு அழகா நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி சார்.
ஐஸ், அவர் ஐஸ் அப்படி பேசுது.
உண்மையிலே பயங்கரமான நடிகர் தான். எக்ஸலண்ட் மூவி சார். உங்களுக்கு ஒரு 50வது படம், அது வந்து இப்படி இவ்வளவு பெரிய ஒரு நல்ல படம், வெற்றி படமா அமைஞ்சிருக்கு.
ஆமா,
வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி சூப்பர் படம் பண்ணுங்க.
யாருமே மறக்க மாட்டோம். முக்கியமா நாங்க மறக்க மாட்டோம் விஜய் சேதுபதி சாரோட 50வது படம் எதுனா மகாராஜா. ஏன்னா அது வந்து எங்களுக்கு பர்சனல் கனெக்டா ஆயிரும். அதனால சோ சூப்பர் ஃபிலிம்.
அவங்க அண்ணனோட பேரன் மகாராஜா, அதனாலதான்.
இல்ல அதனால மறக்க மாட்டேன் அப்படின்றேன். சோ விஜய் சேதுபதி 50th film ஏதாவது தெரியுமா அப்படின்னு யாரையாவது கேட்டாங்கன்னா நான் மத்தவங்கள விட நான் வந்து ஃபாஸ்டா சொல்லுவேன். படம் அல்டிமேட். கண்டிப்பா இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம் படம்.
ஆமா, நல்லா.
இன்னொரு வாட்டி நாங்க அதாவது நோட் பண்ணலாம். இன்னொரு வாட்டி பார்த்தோம்னா நோட் பண்ணுவோம், இது அங்க வந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி சீன்ஸ் கனெக்ட் பண்ணுவோம்.
ஆமா, இன்னொரு வாட்டி பார்த்தாலும் போர் அடிக்காது. அவ்வளவு நல்லாவே இருக்குது படம்.
அவ்வளோ சூப்பரா இருக்கு. நடிச்ச எல்லா கேரக்டர்ஸுமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
நாங்க கூட ஃபர்ஸ்ட் உள்ள தேட்டருக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா 5 நிமிஷம் லேட்டா போயிட்டோம். ஐயோ ஒரு முக்கியமான சீன் போயிட்டேன். நான் எப்பவுமே எனக்கு வந்து படம் வந்து நான் பயங்கர டென்ஷன் ஆயிருவேன்.
டைட்டில்ல இருந்து பார்க்கணும்,
டைட்டில் இருந்து பார்க்கணும். அந்த இது போடுவாங்கல்ல, ரீல் இது போடுவாங்கல்ல, சென்சார் சர்டிபிகேட், அதுல இருந்தே பார்ப்பேன் நான்.
அதுல இருந்து பாப்போம் நாங்க. ஆமா, நாங்க கூட யோசிச்சோம், எப்ப ஸ்கிரீன் 1ல ஸ்கிரீன் 4ல இப்பதான் படம் ஆரம்பிச்சிருக்கு, லைட்டா போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்லாம் யோசிச்சோம் நாங்க.
எல்லாரும் போய் படத்தை தேட்டர்ல பாருங்க. அடுத்த ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூல உங்களை சந்திக்கிறோம். Okay, thank you.
Thank you.